சப்பாத்திக்கு இந்த மாதிரி சைடிஷ் செஞ்சே கொடுக்காதீங்க. உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப இதைத்தான் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டிலே செஞ்ச பன்னீரை உதுத்து விட்டுக்கிட்டேங்க நான். பன்னீர் எப்படி செய்யறதுன்னு சீக்கிரம் வீடியோ போடுறேன். உதுத்து வச்சுக்கிட்டே அது தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ் போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். பழுத்த தக்காளி சின்னதாக இருந்தால் 2. மசால் பொடியில் நான் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா பொடி எல்லாமே போட்டுட்டு அந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ண தண்ணியையும் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த பன்னீரை போடணும். ஆமாங்க, இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கிறது பன்னீர்bhurji. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி புதினாவை போட்டு இறக்கணும் அப்படின்னா டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பன்னீர்bhurji. இப்போ சப்பாத்தி மாவில் கேரட்டை துருவி உப்பு போட்டு நல்லா பெசரி அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா சாஃப்டான சப்பாத்தி நமக்கு கிடைக்கும். இந்த சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்பாங்க உங்கள் வீட்டில்.